மலக்குரல்னு சொல்லி ஒரு தலைப்பு ஒன்று கொடுத்திருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு மலக்குடல் பிரச்சனை வருது, குடல் பிரச்சனை வருது. அதெல்லாம் மலக்குரல்னு ஒரு வித்தியாசமான தலைப்பு ஒன்று கேள்விப்பட்டிருந்தேன்.
மலக்குரலா? மலக்குடலா? மலக்குரல்.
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 மலட்டுத்தன்மை வாய்ந்த.
மலக்குரல் இதானே?
வாயில போட்ட உணவு, ஆமாங்கய்யா, வாயில போட்ட உணவு முதற்கொண்டு அது கழிவா வெளியே போற வரைக்கும் என்னென்ன பிரச்சனை அந்த சந்திக்குது, எது பேசுது அப்படிங்கிறத ஒரு தலைப்பு கொடுத்திருந்தாங்க அற்புதமா. அதுக்கு நான் வந்து கவிதை எழுதியிருந்தேன்.
சூப்பர் சூப்பர்.
எழுத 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 ஒரு 32 லைனு.
ம்.
ஏன்னா நான் பல்லு வந்து 32 பற்கள் நமக்கு இருக்கு. நம்முடைய உணவு மெல்றத 32 முறை என்னன்னு மெல்லணுங்கிறது ஒரு கணக்கு இருக்கு.
ஆமா.
நான் 32 வரிகள் அதுக்காக எழுதி அந்த கவிதையை வந்து அங்க போட்டிருந்தீங்க. அதை படிக்கட்டுமாங்க அந்த நேரத்துல உங்களுக்காக?
படிங்க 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 படிங்க. வகுப்பு முடிஞ்சுச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி உரையாடல், இந்த மாதிரி உரையாடல் போறதுதானே.
படிங்க படிங்க.
ஒரு நிமிஷங்க ஐயா, அதை எடுத்துறேங்க ஐயா.
கேளுங்க, எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் வீடியோ
அவர் எடுக்கட்டுங்க. நானும் வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுறேங்க. ஆனா உண்மையிலேயே நான் வந்து படிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேங்க. நான் 10வதுக்கு மேல படிக்க முடியல. இப்ப வந்து உங்கள்கிட்ட நான் வகுப்பு கத்துக்கும் போது உண்மையிலேயே நான் மறுபடியும் படிச்சுக்கிட்டே இருக்கிற போல இருக்கு.
ம்.
நிறைய டிகிரி நம்ம வாங்கிட்டோம், நிறைய படிச்சுட்டோம். அந்த ஒரு அந்த பள்ளி பருவத்துல நம்ம அந்த ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல இருந்த அந்த உணர்வு மறுபடியும் வந்துருச்சுங்க. என் பிள்ளைங்க எல்லாம் படிச்சு என் பொண்ணு ஆர்கிடெக்ட் ஆயிட்டாங்க, என் பையன் லண்டன்ல இருக்கான். இருந்தாலும் அந்த உணர்வை நீங்க கண்டிப்பா எங்களுக்கு கொண்டு வந்துட்டீங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல எப்படி நம்ம படிச்ச ஒரு ஆசிரியர்கிட்ட நம்ம கேட்போமோ அந்த உணர்வு எங்களுக்கு மறுபடியும் வந்துருச்சுங்க.
அதே மாதிரி.
அதுக்கே உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி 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 நன்றி.
ஐயா அதான் எடுத்துட்டேங்க.
சொல்லுங்க பிரபு. சொல்ல.
எடுத்துட்டேங்க ஐயா.
மலக்குரல். மலக்குரல்.
மலக்குரல்.
நல்லா உன்னிப்பா கவனிச்சுவாங்க. ஏன்னா எப்படி கவிதை படைக்கப்படுகிறது, எப்படி எல்லாம் கவிதை சிந்திக்கப்படுகிறது என்பதை நீங்க உற்று நோக்கணும்.
அதாவது
அப்படின்னா தான் நீங்க அடுத்து கவிதை எழுத முடியும். ம்.
ஐயா படிக்கட்டுங்களா ஐயா? வாசிக்கட்டுமாங்க ஐயா?
படிங்க, வாசிங்க வாசிங்க.
மலக்குரல் தலைப்பு. உணவெனக் காண்பதெல்லாம் உண்டிட ஆசையே, உணவெனக் காண்பதெல்லாம் உண்டிட ஆசையே, நீ விரும்பிய உண்டிட தடை இல்லையே, நீ விரும்பியதை உண்டிட தடை இல்லையே.
ம். ம்.
யாக்கைக்கென அதிகாரம் உள்ளது திருவள்ளுவ பாமாலையே, யாக்கைக்கென அதிகாரம் உள்ளது திருவள்ளுவ பாமாலையே.
ம். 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 ம்.
உணவின் அதிகாரம் மனதிற்கு தெரியுமோ, உணவின் அதிகாரம் மனதிற்கு தெரியுமோ, உணவில் அதிக காரம் தேவையோ, உணவில் அதிக காரம் தேவையோ.
ம். ம். ஆஹா ஆஹா. சூப்பர்.
வாயில் தொடங்குவது உணவின் அறவையே, வாயில் தொடங்குவது உணவின் அறவையே.
ம். ம்.
32 பற்களுடன் 32 முறை மென்றிட மறந்தோமே, 32 பற்களுடன் 32 முறை மென்றிட மறந்தோமே.
ஆஹா.
உமிழுடன் கூழ்மமாகிடில் உணவு பை அடையுமே, உமிழுடன் கூழ்மமாகிடில் உணவு பை அடையுமே.
சூப்பர் சூப்பர். ம். ம்.
கல்லீரலின் கட்டளைப்படி பித்தம் சுரக்குமே, கல்லீரலின் கட்டளைப்படி பித்தம் சுரக்குமே.
ஆஹா. ம்.
ஆசையுடன் உண்டதெல்லாம் எளிதில் செரிக்குமோ, ஆசையுடன் உண்டதெல்லாம் எளிதில் செரிக்குமோ, செரித்ததெல்லாம் சிறுகுடலில் சத்துக்களை பிரிக்குமோ, செரித்ததெல்லாம் சிறுகுடலில் சத்துக்களை பிரிக்குமோ.
ஆஹா, அழகு. ஆ.
உறிஞ்சியதில் மீதியை பெருங்குடல் கவனிக்குமோ, உறிஞ்சியதில் மீதியை பெருங்குடல் கவனிக்குமோ.
ம். ம்.
எஞ்சியதெல்லாம் கழிவாய் மலவாயில் வெளியேறுமே, எஞ்சியதெல்லாம் கழிவாய் மலவாயில் வெளியேறுமே.
ஆஹா.
உணவில் தவறானால் துன்பம் மிகுமே, உணவில் தவறானால் துன்பம் மிகுமே, வாழ்விலும் உணவிலும் ஆசையே துன்பமாகுமே, வாழ்விலும் உணவிலும் ஆசையே துன்பமாகுமே.
ஆஹா. ஆஹா, அழகு. அழகு, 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 அழகு.
உடல் மொழி அறிந்து உண்டிட நலமே, உடல் மொழி அறிந்து உண்டிட நலமே, மனிதா மறந்தும் மனதால் நாடாதே, தவறானதை ஆசையால் விரும்பி உண்ணாதே. உடலுக்கு நோயாவதும் உணவின் தன்மையிலே, உடலுக்கு நோயாவதும் உணவின் தன்மையிலே, மென்மையான குடலுறிஞ்சிகள் ரணமாவதும் உணவிலே, மென்மையான குடலுறிஞ்சிகள் ரணமாவதும் உணவிலே.
ஆஹா, அழகு, அழகு.
வாழ்வு நோயில்லாததென காண்கிறோம் கனவிலே, வாழ்வு நோயில்லாததென காண்கிறோம் கனவிலே. மலக்குரலின் எச்சரிக்கை உனக்கு சுற்றறிக்கையோ, மலக்குரலின் எச்சரிக்கை உனக்கு சுற்றறிக்கையோ.
ஆஹா, ஆஹா. சூப்பர்.
கொடிய நோய்களை வளர்த்திடாது வாழ்வாயே, கொடிய நோய்களை வளர்த்திடாது வாழ்வாயே. மனிதா வாழ்க்கை என்பது ஒரு முறையே, உண்பதோ அளவில்லாது தினசரி மும்முறையே.
ஆஹா, ஆஹா.
மனிதா வாழ்க்கை என்பது ஒரு முறையே, உண்பதோ அளவில்லாது தினசரி மும்முறையே. நீ யோகியா போகியா ரோகியா? சரிவிகித உணவினை கணக்கீடு செய்வாயா, சரிவிகித உணவினை கணக்கீடு செய்வாயா. மனதால் மயங்காதே ஆரோக்கியத்தை கெடுக்காதே, மனதால் மயங்காதே ஆரோக்கியத்தை கெடுக்காதே.
ஆஹா, அழகு, அழகு.
குன்மம் வந்து வன்மம் செய்யுமே, குன்மம் வந்து வன்மம் செய்யுமே, கொடிய பிணியெல்லாம் ரகசியமாய் வளருமே, கொடிய பிணியெல்லாம் ரகசியமாய் வளருமே.
ஆஹா, ஆஹா.
தூரித உணவெல்லாம் தூரத்திலே இருக்கட்டுமே, தூரித உணவெல்லாம் தூரத்திலே இருக்கட்டுமே, துரத்தி வரும் காலனை வெல்வோமே, துரத்தி வரும் காலனை வெல்வோமே. குடல் ஆரோக்கியமே உடல் ஆரோக்கியமே, மலக்குரலின் ஓலத்திற்கு செவி சாய்ப்போமே, தேகம் வளமாகிட விழிப்புடன் உண்போமே.
வெல்வோமே.
அவ்வளவுதாங்கய்யா.
சூப்பர்.
சூப்பருங்க, சூப்பருங்க.
அருமை, அருமை, அருமை.
சூப்பருங்க.
அருமை, அருமை, நன்றி.
நன்றிங்க, நன்றி.
அழகா சொல்லியிருக்காரு. உண்மையாவே எனக்கு சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா மலக்குரல் அப்படிங்கிற தலைப்புல எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும், ரொம்ப யோசிக்கணும். உள்ள போய் அது உள்ள வந்து வெளியே போய் எத்தனை ப்ராசஸ் நடக்குது உள்ள. நம்ம இவ்வளவு பெரிய சோறை தூக்கி உள்ள போட்டுடுறோம், இவ்வளவு பெரிய கவலையை தூக்கி உள்ள போட்டுறோம். அது உள்ள போய் என்னென்ன வேலை செய்யுது, சத்துக்களை எப்போல்லாம் பிரிக்குது, ரத்தத்துக்கு அனுப்புது, அந்த சிறுகுடல் பெருகுடல் எல்லாத்துக்கும் அனுப்புது, கணையம் பார்க்குது, நுரையீரல் பார்க்குது, எல்லாமே பார்த்து பண்ணி எல்லாம் போய் கடைசியா மலக்குடல் வழியாக அந்த கழிவு செல்லுகின்ற வரைக்கும் இந்த உடலானது அதனுடைய வேலையை அது சரியாக பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்க கண்ட கண்ட மாத்திரைகளை போட்டு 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 இந்த உடம்பை கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையா பொய்யா? அப்ப மாத்திரை என்பது எதுவுமே கிடையாது, ஊசி என்பது எதுவுமே கிடையாது. நாம் சாப்பிடக்கூடிய உணவானது வெளியே உள்ள வந்து இங்க ப்ராசஸ் ஆகி வெளியே போற வரைக்கும் அதுதான் இயற்கை. காலையிலையும் போகணும், மாலையிலையும் போகணும். ரெண்டு வேளை நீங்க போயிட்டீங்கன்னா உடல் கச்சிதமாக இருக்கும்.
இந்த கவிதை எழுதும் போது அதுல வந்து முக்கால்வாசி வரிகள் என்னுடைய பிழையை எனக்கே சுட்டி காட்டுன மாதிரி இருந்துச்சு எனக்கு.
அருமை அருமை அருமை. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். நான்லாம் அதை தாண்டிலாம் வந்துட்டேன். ஆஸ்பத்திரி போகணும், அங்கே மாத்திரை மருந்து சாப்பிடணும் எல்லாம் தாண்டி வந்தாச்சு. அதெல்லாம் இப்ப கிடையாது. சாகுற வரைக்கும் அப்படியே ஆரோக்கியமா இருந்து சாகணும், அவ்வளவுதான்.
நீங்க அதாங்கய்யா
வாழ்ற வரைக்கும் அப்படியே அப்படியே இருந்து போகணும்.
அதுல இருந்து நீங்க தெளிவு அடைஞ்சு உடலினுடைய விஷயங்களும் இப்ப தமிழ் மொழி எப்படி சீரும் சிறப்புமா செய்யறீங்களோ அந்த மாதிரி உடலுடைய விஷயங்களை உடல் மொழியை நீங்க கரெக்டா அறிஞ்சிட்டீங்க.
அவ்வளவுதான். உடல் மொழி அது பேசும்
அதனுடைய ரகசியத்தை எங்களுக்கு அதாங்கய்யா, எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு வகுப்பா ஒரு நாள் உடல் மொழியை சொல்லிக் கொடுங்க.
பேசு
நாங்களும் உங்களை போல வந்து மருந்து மாத்திரைக்கு போகாம நல்ல நீண்ட நெடியோட நீண்ட நல்ல உடலோட தேகத்தோட பல பேருக்கு பயன்படும்படி வாழ்ந்துட்டு போவோம்.
ஒண்ணும் ஆகும். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அடுத்த வகுப்புல நான் சொல்றேன், இந்த உடம்பு எப்படி உங்கள்கிட்ட பேசும் சொல்லிடுறேன். இந்த உடல் எப்படி உங்களிடம் பேசும். நான் ரொம்ப அனுபவப்பட்டவன் உடல் ரீதியாக, சரிங்களா? எத்தனையோ ஒரு 2 வருஷத்துக்கு முன்ன ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனவன், போய் வியாதிகளை வாங்கிக்கிட்டு வந்தவன். அதோட நிப்பாட்டிட்டு மாத்திரை மருந்து கூட்டி ஆட்டோமேட்டிக் குணமானதா நான் பார்க்க ஆரம்பிச்சேன். அதுல இருந்து விட்டேன் மாத்திரை மருந்து. இல்லை எதுவும் சும்மா ஜாலியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. படுத்தா தூங்குறேன். இங்க இருக்க இப்படி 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 போட்டு படுக்க இப்படி அப்படி தூங்க விட்டே தூங்கிடுவேன். எந்த கவலையும் இல்லைங்க. இங்க இருங்க, கவலையே இல்லை, கவலைப்படவே மாட்டேன்.
ஐயா இப்ப நீங்க இடையில ஒரு வார்த்தை சொன்னீங்க, படுத்தா தூங்கிடுறேன். அது வந்து இன்னைக்கு இருக்கிற 90% பீப்புளுக்கு அந்த வார்த்தை வந்து யாருக்குமே வாயில வரதில்ல. படுத்தா எங்க சார் தூக்கம் வருது அப்படின்னு அலறாங்க.
தூக்கம் வரலையா என்ன செய்யணும்? வந்தா தூங்கணும். தூக்கம் வரலைன்னு நீங்க நினைக்கிறீங்களங்க, தூக்கம் வரலைன்னா என்ன தெரியுமா செய்யணும்? வந்தா தூங்கணும், அவ்வளவுதான். ஐயோ தூக்கம் வரல தூங்கணும்னு புலம்பக்கூடாது. ஏன்னா உடம்பு ஆட்டோமேட்டிக் ஒரு நாள் முழிச்சிட்டீங்கன்னா மறுநாள் போட்டு அசத்திரும். இங்க தூக்கம் வரல தூக்கம் வரல, எனக்கு 1 மணி ஆச்சு, ஐயோ 2 மணி ஆச்சு, ஐயோ 3 மணி ஆச்சு, நான் தூங்கல. ஐயா வந்தா தூங்குயா, தூங்கலையா இதான் புத்தகம் படி, இதே வேலையை பாரு. வந்தா தூங்கு, வரலையா இதான் வேலையை பாரு, அவ்வளவுதான்.
ஐயா நிச்சயமா புத்தகத்தை படிச்சோம்னா தூக்கம் வந்துருங்க ஐயா.
அது ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. சரி சரி, பார்ப்போம், அடுத்த வகுப்புல பார்ப்போம்.
கண்டிப்பாங்க.
இதுவரை வகுப்பை சிறப்பான முறையில் கவனித்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் மீண்டும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் நன்றி.
வணக்கம். அடுத்த வகுப்புல சந்திப்போம்.
இரவு.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி ஐயா.